வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி அமாவாசையின் மகத்துவம். ஒவ்வொரு மாதமும் வருகிற அமாவாசை தினம் சிறப்பு வாய்ந்ததாக வாய்ந்தது அப்படின்னாலும் ஆடி அமாவாசை பிற அமாவாசைகளை விட மிகவும் மகிமை வாய்ந்த ஒன்றாகும். பொதுவாக இறை வழிபாடு நம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானதோ அந்த அளவிற்கு முன்னோர்கள் வழிபாடும் சிறப்பு வாய்ந்தது. அதனால் அனைத்து பாவங்களும் விலகும் என்பதும் ஐதீகம். இந்த நிலையில் ஆடி அமாவாசையின் சிறப்பு, விரத வழிபாடு மற்றும் அன்று செய்ய வேண்டிய கடமைகள், அதனால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் பார்க்கலாம். ஒரே ராசியில் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரும் நாள்தான் அமாவாசை. ஆடி மாதத்தில் கடகராசியில் சஞ்சரிக்கும் சூரியன், சந்திரன், பூமி ஆகிய கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் அமையும் தினமே ஆடி அமாவாசை திதியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மறைந்த முன்னோர்கள் இறந்த மாதம், நாள், திதி போன்ற எதுவும் தெரியாதவர்கள் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பதும் சிறந்தது. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகம் வரும் முன்னோர்கள் உங்களையும் உங்கள் குடும்ப வம்சத்தையும் வாழ்வாங்கு வாழச் செய்வார்கள். ஆடி அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலையில் சாப்பிடக்கூடாது, பகலில் சாப்பிடலாம். ஆடி அமாவாசை அன்று வீட்டில் இறந்த மூதாதையர்கள் படத்திற்கு மாலையிட்டு அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை தலைவாழை இலையில் படைத்து அவர்களை வணங்க வேண்டும். சமைத்த உணவு பதார்த்தங்களை படைத்து துணிகள் வைத்து அகல்விளக்கேற்றி தூப தீபம் காட்டி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். பிறகு படைத்த உணவுகளை வீட்டிற்கு வெளியில் வைத்து காகத்திற்கு படைக்க வேண்டும். காகங்கள் சாப்பிட்ட பிறகு வீட்டிற்குள் முறைப்படி பரிமாறப்பட்ட இலைகளில் உறவினர்களுடன் அமர்ந்து சாப்பிட வேண்டும். முறைப்படி விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுபவர்களுக்கு அவர்களின் ஆசியும் கிடைக்கும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்னு பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்று காலை ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று குளித்து மறைந்த தாய் தந்தை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணம் கொடுப்பதற்கு பொருந்தாது. தர்ப்பணம் செய்ய காலை நேரமே மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும் போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களை தெரிந்து வைத்துக்கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டின் குலதெய்வ பூஜைகளை செய்யக்கூடாது. விளக்கேற்றவோ கோலமிடுவதோ கூடாது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பிறகுதான் பூஜை முதலான நித்தியப்படி பூஜைகளையும் வழிபாடுகளையும் செய்ய வேண்டும். ஆடி அமாவாசை நன்னாளில் முன்னோர்களை நினைத்து 6 பேருக்காவது தயிர் சாத உணவு வழங்குவதால் முன்னோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள்.
இதோட பலன்கள்: ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்வதால் முன்னோர்கள் பாவங்கள் விலகுவதுடன் வீட்டில் சகல சௌபாகியமும் யோகங்களும் கிடைக்கும். ஆடி அமாவாசை விரதம் தீவினைகள், கர்ம வினைகள் அனைத்தையும் போக்கி வாழ்வில் புண்ணியத்தையும் கொடுக்கும். சூரிய மண்டலத்திற்கு அப்பால் தென்மண்டலத்தில் இருக்கும் பிதுர்லோகத்தில் இருந்து ஆடி அமாவாசை தினத்தன்று புறப்படும் முன்னோர்கள் இந்த தர்ப்பணத்தால் மகிழ்ந்து நோயின்றி சுகமாக வாழவும் சகல செல்வ வளங்களையும் கிடைக்க ஆசிர்வதிப்பர். வம்ச விருத்திக்கு முன்னோர்கள் வழிபாடு அவசியம் என்பதை தெய்வ புலவர் திருவள்ளுவரும் வலியுறுத்தி கூறுவதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.